அவர் முப்பது ஆண்டுகளுக்கு குறைக்கப்படாமல் ஆயுள் தண்டனை, அதான் முக்கியமாக. இப்போ என்னென்னா முப்பது ஆண்டுகள் கொடுத்துட்டாங்கன்னா மேல்முறையீடு பண்ணி பண்ணி குறைச்சிடக்கூடாது இல்லையா? அதனால் குறைக்கப்படாத ஆயுள் தண்டனை முப்பது ஆண்டுகள் அனுபவிச்சு ஆகணும். யார் அந்த சார் அப்படிங்கிறத நீங்கள் நீதிமன்றத்தில் தெளிவுபடுத்திருக்காங்க. அவர் பாக்கெட்லேருந்து ஒரு ஃபோன் எடுத்து இந்த சொல்கிறேன் சார், சார்கிட்ட சொல்லவா சார்கிட்ட சொல்லவான்னு கேட்டார். பொன் கொடுத்த வாக்குமூலத்தில் அவர் ஃபோன் எடுத்து பேசினார். பட் ஃபோன் வந்துச்சானா எனக்கு
edappadi அவர்கள் வந்து அடுத்த வருஷம் ஆட்சிக்கு வந்தால் இந்த கேஸை வந்து நாங்கள் மறுபடியும் எடுத்து அந்த சாரை கண்டுபிடிப்போம்.
தேவை சொல்ல வேண்டியதானே? ஏன் நீங்கள் எலெக்ஷன் முடிஞ்சு ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க? நீதிமன்றத்துக்கு போங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு போங்க, சட்ட ரீதியாக ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க, பெரிய இன்வெஸ்டிகேஷன் நடந்திருக்கு, அந்த பெண்ணே வாக்குமூலம் கொடுத்துருக்கு. இதுக்கு பிறகு யார் இருந்த சார் யார் இருந்த சார்னா இதெல்லாம் இந்த உற்சாக தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக, ஏதாவது கூட்டணி கட்சிகளை சேர்க்கறதுக்காக, ஒரு அவருக்கே தெரியும் நம்ம ஜெயிக்க மாட்டோம். அப்படி இருந்தாலும் ஒரு யாரையாவது மறைக்கிறதுக்கு தான் இந்த வழக்கு வேக வேகமாக நடத்தி முடிக்கிறாங்கன்னு அவரே சொல்கிறாரு. அப்புறம் அவரே என்ன சொல்கிறாரு, நான் கொடுத்த அழுத்தத்தால வழக்க முடியுது. அப்போ இவர் வந்து இவரை தன்னைத்தானே காப்பாற்றிக்கிற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கார். வேளாண் கல்லூரி மாணவர்களை பஸ்ஸோட உயிரோட கொளுத்தி எரிச்ச கட்சி தான் இந்த கட்சி. edappadi palanisamy ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்களை ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கு சொன்ன காரணம் தெரியுமா உங்களுக்கு? பஸ்ஸில் ஆள் இருக்கான்னு எங்களுக்கு தெரியாது. இவர்கள் வந்து பெண்கள் பாதுகாப்பை பற்றி பேசலாமா?
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து ஜேர்னலிஸ்ட் ஜுபைர் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ gnanasekaran இந்த ஒரு வழக்கு, நம்ம வந்து அண்ணா பல்கலைக்கழகம் வழக்கு வந்து முன்னாடி ஒரு ஒன் வீக் முன்னாடி தான் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு வந்து அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேஸு அதே மாதிரி இவருக்கு கொடுத்த தீர்ப்பு வந்து நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
முப்பது வருடம் வந்து சிறை அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதத்துக்குள் வேகமாக நடத்தி முடிக்கப்பட்டு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது உண்மையிலே வரவேற்கத்தக்க விஷயம். இந்த மாதிரியான வழக்குகள் வந்து நீண்ட நாட்கள் போகும். நீண்ட நாட்கள் போனால் மறுக்கப்பட்ட நீதிங்கிறது வந்து தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது மாதிரி இல்லாமல் ஒரு ஐந்து மாதத்துக்குள்ளே வந்து வேகமாக நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு. இந்த வ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அந்த gnanasekaran அப்படிங்கிற ஒரு நபர் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு படிக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு பாலியல் ரீதியாக தொந்தரவு கொடுத்தார், தொல்லை கொடுத்தாருங்கிறதா வழக்கு. அவர் எப்படி உள்ளே போனாருன்னு கேட்குறப்ப அவருடைய மனைவி அங்கே வேலை பார்த்துருக்குறாங்க. அதனால் அவர் அடிக்கடி உள்ளே போகிறதுனால அந்த காம்பஸ்க்கு பழக்கப்பட்ட நபராக இருக்கிறனால அவர் ஈஸியாக உள்ளே போயிருக்கு. அவர் பேக்ரவுண்டில் ஒரு கிரைம் பேக்ரவுண்ட் உள்ள நபராக தான் இருக்கிறார். பட் அந்த சம்பவம் வெளியில் தெரிஞ்ச உடனே அவரை உடனே கைது பண்ணப்படுது. அவர் சம்மந்தப்பட்ட இடங்களெல்லாம் வழக்கு பதிவு சர்ச் பண்ணப்படுது. அவருக்கு சில எவிடன்ஸை கலெக்ட் பண்ணப்படுது. ஐந்து மாதத்துக்குள்ளேயே ஒரு தீவிரமான விசாரணை நடத்தி இன்றைக்கி வந்து அவருக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. முப்பது வருடம் அப்படிங்கிறது குறைக்கப்படாமல் இருக்கும் தண்டனை அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை நீதிமன்றம் கொடுத்துருக்கு. இதை எதிர்த்து அவங்க உச்ச நீதிமன்றம் போகிறாங்களா என்னன்னு தெரியல. இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்த gnanasekaran அப்படிங்கிற நபர் வந்து பல அரசியல் கட்சிகளோட தொடர்புபடுத்தி பேசியிருந்தாலும் கூட, ஆனால் வழக்கு வந்து இன்னைக்கு முடித்து வைக்கப்பட்டிருக்கு. தீர்ப்பு கிடைக்க பார்க்குறது கிட்டத்தட்ட பதினோரு சாட்சியங்கள் இந்த வழக்கில் விசாரிச்சிருக்கிறாங்க. அதில் முக்கியமாக அவங்க என்ன சொன்னா, இந்த இந்த வழக்கில் நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணி சாட்சிகள்கிட்ட வாங்குறது, இன்ஃபர்மேஷன் வாங்குறது ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். ஏன்னா முக்கியமாக அந்த வழக்கை விசாரிக்க வேண்டிய இடம் வந்து மாணவிகள் தான், கூட இருக்கக்கூடிய மாணவிகள்.
ஆமாம்,
அவங்க பெரும்பாலும் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து ஒத்துக்கிற மாட்டாங்க. இந்த மாதிரி எவிடன்ஸாக இருக்கிறதுக்கு ஒத்துக்கிற மாட்டாங்க. ரெண்டாவது, அவங்க அதை வந்து கான்ஃபிடன்ஸாக வச்சுருக்கணும், மறைவாக வச்சுருக்கணும். அவங்க பேரோ அவங்களுடைய முகமோ வரக்கூடாது. அப்படி நாங்கள் இந்த சாட்சிகளை அங்கேருந்து வாங்குறதே வந்து பெரிய விஷயமா போச்சு. அதெல்லாம் நாங்கள் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி கொடுத்தோம். அது மாதிரி ஒரு பெரிய விசாரணை. அப்போ அவர் சம்மந்தப்பட்ட இடங்கள் எல்லாத்துலேயுமே வந்து சோதனை போட்டாங்க. அவர் சம்மந்தப்பட்ட லேப்டாப்பு, மொபைல்ஸு, என்னென்ன எலக்ட்ரானிக் டிவைஸ் என்ன இருக்கோ எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு தான் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் சொல்கிறது வந்து யார் அந்த சார், யார் அந்த சார்னு ஒரு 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 விஷயத்தை திரு பண்ணாங்க.
இந்த ஹேஷ்டேக்ஸே ப ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சு ட்ரெண்டிங்கில் போயிட்டு
அரசியல் ரீதியாக ஒரு அரசியலை அவர்கள் வந்து பண்ணாங்க. அரசியலுக்காக ஒரு கேவலமான ஒரு அரசியலை பண்ணாங்க. யார் அந்த சார் அப்படிங்கிறத நீங்கள் நீதிமன்றத்தில் தெளிவுபடுத்திருக்காங்க. அந்த வாக்குமூலம் கொடுத்த பாதிக்கப்பட்ட அந்த பெண் என்ன சொன்னாங்கன்னா, அவர் பாக்கெட்லேருந்து ஒரு ஃபோன் எடுத்து இந்த சொல்கிறேன் சார், சார்ட்ட சொல்லவா சார்ட்ட சொல்லவான்னு கேட்டார் அப்படின்னு அன்றைக்கி பதட்டத்தில் அந்த பொண்ணு ஒரு கொடுத்த வாக்குமூலம். அதுக்கப்புறம் தீவிரமாக அந்த வழக்கு சம்மந்தமாக விசாரணை பண்ணுறப்ப அந்த அந்த பொண்ணு கொடுத்த வாக்குமூலத்தில் அவர் ஃபோன் எடுத்து பேசினார். பட் ஃபோன் வந்துச்சானா எனக்கு வரல. அப்போ என்னென்னா, இவர் வந்து வெறும் வெறுமனே ஒரு வெறும் ஃபோன் எடுத்து அதை வந்து மிரட்டுறதுக்கு, அந்த பெண்ணை மிரட்டுறதுக்காக பண்ணாருங்கிறது உறுதியாகுது. அப்போ இந்த சாருங்கிற ஒரு கேரக்டரை இவனுடைய கற்பனை தான், ஞானசேகரனுடைய கற்பனை கதாபாத்திரம் தான் அந்த சார். வராத ஃபோனை காதில் எடுத்து அந்த பெண்ணை மிரட்டுறதுக்காக அந்த யார் அந்த சாருங்கிற சொல்லியிருக்காங்க. அது வந்து நீதிமன்றத்தில் இன்றைக்கி வாக்கு மூலமாக பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த பொண் கொடுத்த பெண்ணை சொன்ன வாக்கு மூலம் இவனுடைய ஃபோன் டிவைஸை எடுத்து முழுவதுமாக ப்ரீவியஸாக அவன் பண்ண கால்ஸு, அதுக்கு அடுத்து பண்ண கால் எல்லாத்தையும் சர்ச் பண்ணி பார்த்துட்டு அந்த மாதிரியான ஒரு நபர் தொடர்பு இல்லைங்கிறத உறுதிப்படுத்தி நீங்கள் சாட்சியாக பதிவு பண்ணி நீங்கள் நீதிமன்றத்தில் ஒப்படைச்சு நீங்கள் நீதிமன்றம் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க.
முப்பது ஆண்டுகளுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க.
அவன் முப்பது ஆண்டுகளுக்கு குறைக்கப்படாமல் ஆயுள் தண்டனை, அதான் முக்கியமாக. இப்போ என்னென்னா முப்பது ஆண்டுகள் கொடுத்துட்டாங்கன்னா மேல்முறையீடு பண்ணி பண்ணி குறைச்சிடக்கூடாது இல்லையா? அதனால் குறைக்கப்படாத ஆயுள் தண்டனை முப்பது ஆண்டுகள் அனுபவிச்சு ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. இது வந்து உண்மையிலேயே ஸ்ட்ராங்கான தீர்ப்பாக தான் பார்க்குறேன்.
ஸோ இந்த ஒரு வழக்கு மூலமாக தொடர்ச்சியாக edappadi அவர்கள் வந்து கண்டினியூஸாக வந்து விமர்சனம் பண்ணிகிட்டே இருந்தார். இப்போ கூட அதே விஷயங்கள் தான் அவர் சொல்லியிருந்தார். யார் அந்த சார் அப்படின்ற விஷயம் உங்களால் மறைக்க முடியாது, அந்த சாரை கண்டிப்பாக நாங்கள் கண்டுபிடிப்போம், அடுத்த வருஷம் ஆட்சிக்கு வந்தால் இந்த கேஸை வந்து நாங்கள் மறுபடியும் எடுத்து அந்த சாரை கண்டுபிடிப்போம்னு சொல்லிட்டு உறுதியாகவே அவர் பேசுகிறாரு.
இல்லை, அரசியல் ரீதியாக அவர்களுக்கு இப்போ அரசியல் பண்ணுறதுக்கு ஒன்றும் இது கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போகுது ஆறு ஏழு மாதம். அப்போ இதை வைத்து ஒரு கல்கத்தாவில் நடந்த ஒரு டாக்டர் சம்பவம் மாதிரி இதை வந்து ஒரு நரேஷன் செட் பண்ணுறாங்க. நரேஷன் செட் பண்ணி இதை வந்து வெளியில் கொண்டு போகிறதுக்கு உண்டான வேலையை பண்ணுறாங்க. அந்த கேஸ் தான் முடிஞ்சு போச்சு. யார் அந்த சார் இல்லைங்கிறது கோர்ட்டில் ப்ரூஃப் பண்ணிட்டாங்க, சட்ட ரீதியாக ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. பெரிய இன்வெஸ்டிகேஷன் நடந்திருக்கு. அந்த பெண்ணே வாக்கு மூலம் கொடுத்துருக்கு. இதுக்கு பிறகு யார் அந்த சார் யார் அந்த சார்னா நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். சொல்லக்கூடிய நீங்கள் கண்டுபிடிங்க எதிர்கட்சி தலைவரா. என்ன இதை ஏதாவது ஏதாவது ஒரு ஆதாரத்தை வரைக்கும் எடுத்து போட்டிருக்கீங்களா?
இல்லையே. அப்போ எதுவுமே இல்லைங்கிறது தானே உண்மை. இந்த இதை பொறுத்த வரைக்கும் இவர்கள் அரசியல் செய்கிறார்கள். இந்த சம்பவத்தை வைத்து ஒரு பெரிய அரசியலை செய்ய முயற்சி பண்ணுறாங்கன்னு தான் பார்க்கணும்.
யார் இந்த சார் அப்படின்றது கண்டிப்பா edappadi அவர்களுக்கே தெரியுமா?
தேவை சொல்ல வேண்டியதானே, அவருக்கு தெரியும்னா சொல்லுங்கள். ஏன் நீங்கள் எலெக்ஷன் முடிஞ்சு ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க? இப்பயே சொல்லுங்கள், யாருன்னு சொல்லுங்கள், ஆதாரத்தோட சொல்லுங்கள், மேல்முறையீடு போங்க, நீதிமன்றத்துக்கு போங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு போங்க, இல்லை சம்மந்தப்பட்டவனுடைய ஃபோட்டோஸ் ரிலீஸ் பண்ணுங்கள். ஏன் பண்ணாமல் இருக்கிறீங்க? அப்போ அரசியலுக்காக அரசியல் நோக்கத்தோடு ஐடி விங்கில் இறங்கி இந்த யார் இந்த சாருங்கிற ஹேஷ்டேக் ரன் பண்ணுறீங்க, சட்டசபைக்காக யார் இந்த சாருன்னு கொண்டு போகிறீங்க, யார் இந்த சாருன்னு அப்பப்போ விளம்பரம் கொடுக்குறீங்க. அப்போது அரசியலை அரசியல் பழி வாங்குறதுக்கு இந்த சம்பவத்தை நீங்கள் பயன்படுத்துறீங்க. அப்படித்தானே அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது.
அவர் வந்து நான் கொடுத்த அழுத்தத்தினால தான் இந்த கேஸ் வந்து இப்போ இந்த மாதிரி தீர்ப்புலாம் வந்திருக்குன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு.
அவரே ரெண்டு தான் சொல்கிறார், இவ யாரையாவது மறைக்கிறதுக்கு தான் இந்த வழக்கு வேக வேகமாக நடத்தி முடிக்கிறாங்கன்னு அவரே சொல்கிறாரு. அப்புறம் அவரே என்ன சொல்கிறாரு, நான் கொடுத்த அழுத்தத்தாலும் வழக்கு முடியுது. அப்போ இவர் வந்து இவரை தன்னைத்தானே காப்பாற்றிக்கிற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கார். அதிமுக ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா அவர்களை கைது செஞ்சப்ப தருமபுரியில் வேளாண் கல்லூரி மாணவர்களை பஸ்ஸோட உயிரோட கொளுத்தி எரிச்ச கட்சி தான் இந்த கட்சி. அப்போ அவர்களே இதே ஆட்சிக்கு அண்ணா edappadi palanisamy ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்களை ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கு சொன்ன காரணம் தெரியுமா உங்களுக்கு? பஸ்ஸில் ஆள் இருக்கான்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு மூணு ப கல்லூரி மாணவிகளை கதற கதற உயிரோடு எரித்து கொலை பண்ணிட்டு, ஆனால் எங்களுக்கு தெரியலைன்னு சொல்லி அவர்களை edappadi ஆட்சியில் அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. இவர்கள் வந்து பெண்கள் பாதுகாப்பை பற்றி பேசலாமா? எத்தனை உயிர் போச்சு பஸ் எரிப்பு சம்பவத்தில்? தூத்துக்குடியில் எத்தனை துப்பாக்கி சூடு, பொள்ளாச்சி சம்பவம் என்ன, வரிசையாக நம்ம சொல்லிகிட்டே போகணும். அப்போ அவர்கள் ஆட்சிக்கு ஏற்பட்ட ஒரு கரும்புள்ளியை போல இந்த ஆட்சிக்கு ஒரு கரும்புள்ளி ஏற்படுத்துவதற்கு இந்த சம்பவத்தை பயன்படுத்தி ஒரு பெரிய ஒரு நரேஷன் செட் பண்ணுறாங்க. புள்ளியார் பிடிக்க குரங்கா போன கதை மாதிரி இதை செட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. ஒன்றும் அவருக்கு வந்து ஒன்றும் அனுபவம் பத்தலை, இந்த அரசியல் பண்ணுறதுக்கு ஒன்றும் தெரியல அவருக்கு.
ஏன்னா அவசர அவசரமா வந்து gnanasekaran தான் இந்த தீர்ப்புடைய முக்கிய குற்றவாளின்னு சொல்லிட்டு உடனுக்குடனே வந்து தீர்ப்பு வழங்கறதுக்கான காரணம் என்னன்னு அவர் கேட்டிருந்தாரு.
தீர்ப்பு வழங்கலைனாலும் ஏன் தீ தீர்ப்பு வழங்க மாட்டேங்கிறேன்னு கேட்குறாங்க. தீர்ப்பு வழங்கினாலும் ஏன் வந்து உடனே யாரை மறைக்கன்னு கேட்குறாங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நீங்கள் மேல்முறையீடு பண்ணுங்கள். இந்த வழக்கில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, தீர்ப்பில் சந்தேகம் இருக்குது, விசாரணையில் சந்தேகம் இருக்குது, உச்சநீதிமன்றத்துக்கு போங்க, அப்போ மறுபடியும் உயர்நீதிமன்றத்துக்கு போங்க, உங்களை அவங்களுடைய வாதங்கள் எடுத்து வைங்க, உங்கள்ட்ட அட்வொகேட் இருக்காங்கல்ல பேசுங்க. அங்கே இருக்க நீதிமன்றம் உங்களுக்கு இப்போ கொடுத்த தீர்ப்பில் சந்தேகம் இருக்குது, விசாரித்த விசாரணையில் சந்தேகம் இருக்குது, அவங்க கொடுத்த எவிடன்ஸில் சந்தேகம் இருக்குது, சாட்சியங்களில் சந்தேகம் இருக்குது, அவங்க கொடுத்த ஃபோன் இதில் சந்தேகம் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஆதாரத்தோட வாதத்தை வைங்க, சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுங்க. இப்போ பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கிறதுக்காக குற்றம் சாட்டப்பட்டவனை உடனே தண்டனை கிடைச்சிருக்கு. இது முதலில் ஆறுதல். இதுக்கு மேலும் உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா நீதிமன்றத்துக்கு போங்க, வழக்கு தொடுங்க, சட்ட ரீதியாக என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுங்க. அதை விட்டுட்டு சும்மா யார் இருந்தா சார் யார் இருந்தா சார்னு பெண்ணாத்திக்கிட்டே இருந்தாருன்னா யார் இருந்தா சார் நீங்களும் சொல்லுங்கள், அதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்போ இது தேர்தலுக்காக ஒரு நரேஷனை செட் பண்ணுறதுக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை திமுக ஆட்சியில் அப்படின்னு ஒரு நரேஷன் செட் பண்ணுறதுக்கு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு.
அடுத்த வருஷம் நான் கண்டிப்பா ஆட்சிக்கு வருவேன்னு சொல்லிட்டு edappadi அவர்கள் இவ்வளோ உறுதியா சொல்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
உறுதியாக சொன்னால் தான் நான் பய ஒரு ஒரு பழமொழி இருக்குது, காட்டுக்குள்ளே போகிறப்ப பயந்துராத பயந்துராத பயந்துராதான்னு சொல்லிட்டே போனால் தான் பயப்படாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் ஜெயிச்சு ஜெயிக்க போகிறேன் ஜெயிக்க போகிறேன்னு ஹிப்னாட்டிசம் கிளாஸ்க்கெலாம் போனீங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு காலையில் இருந்துச்சு நீங்கள் வெற்றி வெற்றின்னு மூணு தடவை சொல்லுங்கன்பாங்க. அந்த மாதிரி தான் ஜெயிக்க போகிறோம் ஜெயிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் அவரை அவரை காப்பாற்றிக்கிறதுக்கே நீங்கள் படாத பாடுபட்டுருக்காரு. அந்த கட்சியை காப்பாற்றிட்டு இருக்கே படாத பாடுபட்டுருக்காரு. அந்த அம்மையார் ஜெயலலிதா இருக்கப்ப எப்படி இருந்த ஒரு கட்சி இன்றைக்கி எந்த மாதிரி நிலைமையில இருக்குது, அந்த கட்சிக்கு உண்டான தனித்தனிமையை போச்சு, முழுவதாக பாஜக விட்டு அடமானம் வச்சுட்டு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக இன்றைக்கி பெரும் பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கும் போது அவர் இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த உற்சாக தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக, ஏதாவது கூட்டணி கட்சிகளை சேர்க்கறதுக்காக, ஒரு அவருக்கே தெரியும் நம்ம ஜெயிக்க மாட்டோம், அப்படி இருந்தாலும் ஒரு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துறதுக்காக, ஒரு நம்பிக்கையை விதைக்கிறதுக்காக பேசிகிட்டு இருக்காரு.